நானோகிரீனை வாரத்துக்கு ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 5 ml 10 ml 5 to 10 ml உள்ளதை ஸ்ப்ரேயில் போட்டு 1 லிட்டர் தண்ணியில் போட்டு ஸ்ப்ரேயில் போட்டு அப்படியே தெளிக்கிறோம் சார். வேறு ஒன்றும் ஸ்ப்ரே பண்ணிடுறோம்.
சரிங்க.
ஸ்ப்ரே பண்ணுறதுக்கப்புறம் நல்லாவே இருக்குது சார். அதுக்கடுத்து ஆர்டினரி தண்ணி ஊற்றிடுறோம். வேறு ஒன்றும் இல்லை. 10 days once இதை நாங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோம். பயன்பாட்டுக்கு முன்னாடி வந்து செடி கொஞ்சம் மங்களாகவே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுதுங்க.
ஓகே.
பட் ஆனால் இது தெளிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்க்குறதுக்கே பசுமையாக இருக்குதுங்க.
ம் ம்
பசுமையாக இருக்குதுன்னா பசுமையாக இருக்கணும், பூக்களும் கூட சேர்ந்து போகுது. ஒரு 2 பூ 3 பூ பூத்த இடத்துல எல்லாமே இன்றைக்கி 5 பூ 4 பூ 6 பூ பார்க்குற அளவுக்கு இருக்குதுங்க.
ஓகே. ம்
காய் வந்து நல்ல குரோத்தாக இருக்குதுங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா பூக்களுக்குமே காயாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இதில் நிறைய எனக்கு கிடைக்குதுங்க.
ஓகே ஓகே
நேரடியாக பார்வையில் தெரியுது.
ஓகே.
பூக்கள் பூக்குதுங்க. புது புது துளிர்லாம் நமக்கு வருதுங்க அதில்.
இந்த போகன்வில்லா பொதுவா தரைத்தளத்துல தான் வளரும். மிகப்பெரிய அளவுல நீங்க தரையில பார்த்திருப்பீங்க. ஆனா இது நமக்கு இவ்வளோ பூத்தது போதுமானது தானே நம்ம மாடி தோட்டத்துல. ஆக்சுவலா இதுல வந்து பூக்கள் ரொம்ப கம்மியா வளராம, நான் ஏற்கனவே வளர்க்கும் பொழுது இந்த பார்ட் மட்டும்தான் பூக்கும். இது நமக்கு போதாது. இப்ப பாருங்க, இதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. இவ்வளோ பூவா? இந்த தொட்டியை பாருங்க, மிக சின்ன தொட்டி. தரையில வைக்கிறதுக்கும் இந்த தொட்டியில வைக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. தரையில வளரக்கூடிய இந்த காகித செடியை நாம இவ்வளோ சின்ன தொட்டியில இவ்வளோ பூக்களை கொண்டு வர்றது நானோ கிரீன்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். நானோ கிரீன் வந்து எனக்கு வந்த பிறகு உண்மையிலே சொல்றேன், மற்ற உரங்களின் பெயர்கள் கூட மறந்து போயிடும் போல இருக்கு. அங்க பாருங்க, வண்டுகளும் பூச்சிகளும் அங்க வர ஆரம்பிச்சாச்சு. இப்படி நம்ம தோட்டத்துல இந்த வண்டு பூச்சி வரும்பொழுதுதான் நமக்கு இந்த புடலங்காயெல்லாம் அங்க வளர்ந்துருக்கு பாருங்க. அந்த புடலங்காயெல்லாம் காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இந்த நேனோ தெளிக்கும் பொழுது நம்ம பூக்கிற பூக்கள் எல்லாமே காயாகிடுங்க.
வணக்கம் விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கும் மோகன் சார் அவர்களுடைய மாடி தோட்டத்தில் இருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை நகராட்சியில் மாடித்தோட்டம் வைத்திருக்கிறேன். நான் வந்து ஓய்வு பெற்ற வட்டார கல்வியாளர்.
லாங்களே
நான் 2019-20 கொரோனா பீரியடில் நான் பணி ஓய்வு பெற்றதுக்கப்புறம் இந்த பணியை செய்யலான்னு ஒரு நம்பிக்கையோடு முழு ஈடுபாட்டோடு இதில் வந்து இறங்கினேன் சார்.
Dr.விவசாயம் பற்றி இடுபொருள் பற்றி விவரம் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
நாங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துருக்கோம் சார். உங்களுடைய Dr.விவசாயினுடைய யூடியூப் சேனலில் பார்த்துருந்தோம்.
ம்
அதில் பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்கானிக்கு கலந்த ஒரு வாட்டர்ஸை கொடுக்கறதுனால அது எங்களுக்கு வந்து ஒரு நல்ல பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஆர்கானிக்கே தான் சாப்பிடணும்னு யோசனை பண்ணுவோம்.
ம்
கெமிக்கல் இருக்கக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கையோட இந்த ஒர்க்கே நாங்கள் ஆரம்பிச்சது.
ஓகே.
பட் உங்களுடைய ப்ராடக்ட் எங்களுக்கு வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ம்
பட் நல்ல ஈல்டு கிடைக்குது. அதில் ஸ்ப்ரே பண்ணுறதுனால நல்ல ஈல்டு கிடைக்குது.
ஓகே.
மண்ணில் கொடுக்குற சத்தோட தழையில மூலமாக கொடுக்கக்கூடிய சத்துக்கள் ரொம்ப கிரகிச்சு நல்ல குரோத்தான ஒரு காய்கறி வகைகளை எங்களுக்கு கொடுக்குற ஒரு நம்பிக்கையோடு இதை இறங்கி செய்துன்னு இருக்கிறோம் sir.
ம் Doctor nano green liquid fertiliser வச்சுருக்கீங்க சார்.
ஓகே,
இது எவ்வளோ வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு, எத்தனை முறை பயன்பாட்டில் பயன்படுத்தியிருக்கீங்க, எப்படி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி செடியினுடைய தன்மை எப்படி இருந்தது, பயன்பாட்டிற்கு பின்னாடி எப்படி இருக்குங்க சார்?
ரைட். பயன்பாட்டுக்கு முன்னாடி வந்து செடி கொஞ்சம் மங்களாகவே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுதுங்க.
ஓகே.
பட் ஆனால் இது தெளிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வந்து பார்க்குறதுக்கே பசுமையாக இருக்குதுங்க.
ம் ம்
பசுமையாக இருக்குதுன்னா பசுமையாக இருக்கணும், பூக்களும் கூட சேர்ந்து போகுது. ஒரு 2 பூ 3 பூ பூத்த இடத்துல எல்லாமே இன்னைக்கு 5 பூ 4 பூ 6 பூ பார்க்குற அளவுக்கு இருக்குதுங்க.
ஓகே. ம்
காய் வந்து நல்ல குரோத்தாக இருக்குதுங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா பூக்களுக்குமே காயாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இதில் நிறைய எனக்கு கிடைக்குதுங்க.
ஓகே ஓகே
நேரடியாக பார்வையில் தெரியுது.
ஓகே.
பூக்கள் பூக்குதுங்க, புது புது துளிர்லாம் நமக்கு வருதுங்க அதில்.
ம் ம்
அதனால் இது நானோகிரீனை வாரத்துக்கு ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 5 ml 10 ml 5 to 10 ml உள்ளதை ஸ்ப்ரேயில் போட்டு 1 லிட்டர் தண்ணியில் போட்டு ஸ்ப்ரேயில் போட்டு அப்படியே தெளிக்கிறோம் சார். வேறு ஒன்றும் ஸ்ப்ரே பண்ணிடுறோம்.
சரிங்க.
ஸ்ப்ரே பண்ணுறதுக்கப்புறம் நல்லாவே இருக்குது சார். அதுக்கடுத்து ஆர்டினரி தண்ணி ஊற்றிடுறோம், வேறு ஒன்றும் இல்லை. 10 days once இதை நாங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோம்.
இது வரைக்கும் எத்தனை முறை கொடுத்துருக்கீங்க?
இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 times கொடுத்துருப்போம் சார்.
இப்போ அடித்த பிறகு இது மருந்து பயன்படுத்தின பிறகு எத்தனை நாளில் உங்களோட பயிரினுடைய தன்மை மாற்றம் தெரிஞ்சுதுங்க?
ஒரு 7 days 5 days or 7 டேஸ்லேயே நமக்கு ரெக்கவரி கிடைச்சிடுது சார்.
என்ன பர்பஸ்க்காக மெயினாக நீங்கள் Dr.விவசாயத்தை நோட்டீஸ் பண்ணி இதை வாங்கியிருந்தீங்க?
உங்களுக்கு வந்து என்ன பர்பஸ்ன்னு கேட்குறீங்க.
ம்
அதிகமான பூக்களை நமக்கு கொடுக்குதுங்க.
ம்
தோட்டம் எப்பயுமே ஒரு பசுமையான தோட்டத்தை உருவாக்கின்னு இருக்குதுங்க.
ஓகே.
காய்கறிகள் நல்ல சுவையாக, இதில் கூட சுவையும் நான் சொல்லி ஆகணுங்க.
ம்
காய்கறி சுவையாகவே இருக்குதுங்க.
ஓகே.
அந்த ஒரு பர்பஸு நல்லா இருக்கு.
ம்
சில விஷயங்கள் வந்து பார்க்கும்போதுன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே பசுமையாக இருக்க ஒரு சூழ்நிலையே தோட்டத்தில் வந்து உட்காருதுங்க.
இப்போ நம்ம எல்லா பூச்செடிகளையும் பார்க்கலாம், காய்கறி செடிகளை பார்க்கலாம், ஹெர்பல்ஸ் இருக்கு. முதலாவதா நாம இந்த போகன் வில்லா பார்க்கலாங்க. இந்த போகன் வில்லா பொதுவா தரைத்தளத்துல தான் வளரும். மிகப்பெரிய அளவுல நீங்க தரையில பார்த்திருப்பீங்க. ஆனா இது நமக்கு இவ்வளோ பூத்தது போதுமானது தானே நம்ம மாடி தோட்டத்துல. ஆக்சுவலா இதுல வந்து பூக்கள் ரொம்ப கம்மியா வளராம ஒரு இந்த பார்ட் மட்டும்தான் பூக்கும்னு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வளர்க்கும் பொழுது இந்த பார்ட் மட்டும்தான் பூக்கும், இது நமக்கு போதாது. இப்ப பாருங்க, இதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. இவ்வளோ பூவா! இந்த தொட்டியை பாருங்க, மிக சின்ன தொட்டி. தரையில வைக்கிறதுக்கும் இந்த தொட்டியில வைக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. தரையில வளரக்கூடிய இந்த காகித செடியை நாம இவ்வளோ சின்ன தொட்டியில இவ்வளோ பூக்களை கொண்டு வர்றது நானோ கிரீன்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். நானோ கிரீன் தெளிச்ச பிறகு அடுத்த வாரத்திலே நமக்கு வித்தியாசம் தெரியுதுங்க. நான் நிறைய உரங்கள் பயன்படுத்தியிருக்கிறேன், என்னோட சேனல்லையே நான் நிறைய உரங்களை சொல்லியிருப்பேன். ஆனாலும் இந்த நானோ கிரீன் என்னோட சேனல்ல இருக்கவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். இந்த நானோ கிரீன் உங்களுக்கு ரொம்ப பயன்பாட்டில் உங்களுக்கு இருந்ததுன்னா நல்ல ஒரு திருப்தி இருக்கும். ஏதோ சும்மா வச்சோம், ஒரு பூ பூத்துது, ரெண்டு பூ பூத்துது, கொஞ்சமா காய்கறி எடுத்தோம், ரெண்டு வெண்டைக்காயை வச்சு நான் என் குடும்பத்துக்கு எப்படி செய்யறது, நான் வெளியில வாங்க வேண்டியதுதான் இருக்கு அப்படின்னு நாம சொல்றதை விட இந்த மாதிரி நேனோ கிரீன் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதுலேயே நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சு நாளைக்கு செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு நாங்கள் வெண்டைக்காயை பயன்படுத்திட்டு இருக்கோம். அடுத்து ரோஜா செடி பாருங்க, நம்மளுடைய ஃபேவரட். பன்னீர் ரோஜா பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. நிறைய பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு பாருங்க. எங்கள் வீட்டில் எத்தனை ஹைப்ரிட் ரோஸ் பூத்தாலும் இந்த பன்னீர் ரோஜாக்குன்னு எங்கள் மனசுலையும் எங்கள் தோட்டத்துலேயும் தனி இடம் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் பன்னீர் ரோஜாவை வளர்த்து அதற்குரிய மருத்துவ பலனை இந்த ரோஸ்லேருந்து நம்ம குல்கந்து எடுக்கலாம், ரோஸ் வாட்டராக பயன்படுத்தலாம் இல்லைங்களா? இது வந்து விதையிலிருந்து உருவான ஜினியா. ரோஜா செடிகள் இந்த சீசனில் இப்போ மழை வந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதனால நாங்கள் கட் பண்ணி விட்டுருக்கோம். எல்லாமே உங்களுக்கு வளர்ந்து வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் நல்ல துளிர்கள் இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் நேனோ கிரீன். நேனோ கிரீன் வந்து எனக்கு வந்த பிறகு உண்மையிலே சொல்றேன், மற்ற உரங்களின் பெயர்கள் கூட மறந்து போயிடும் போல இருக்கு. அங்க பாருங்க, வண்டுகளும் பூச்சிகளும் அங்க வர ஆரம்பிச்சாச்சு. இப்படி நம்ம தோட்டத்துல இந்த வண்டு பூச்சி வரும்பொழுதுதான் நமக்கு இந்த புடலங்காயெல்லாம் அங்க வளர்ந்துருக்கு பாருங்க. அந்த புடலங்காயெல்லாம் காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இந்த நேனோ தெளிக்கும் பொழுது நம்ம பூக்கிற பூக்கள் எல்லாமே காயாகிடுங்க. நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டிய இதெல்லாம் வந்து ஏதோ சீசனுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த வெண்டைக்காய்கள் பாருங்க, எவ்வளோ அழகாக வளர்ந்து நமக்கு பார்க்கறதுக்கே ஏதோ ஒரு காய்கறி தோட்டத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. எத்தனை காய்கள் இருக்கா பாருங்க. இதில் எல்லாமே இப்போ பார்க்கறதுக்கு முத்தின மாதிரி இருக்குதுங்க. நல்லா வளர்ந்துருச்சு, முத்திருச்சுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் நாங்கள் கட் பண்ணி பார்க்குறோம், இதில் முற்றல் இல்லை, இலசாகவே இருக்குது. நிறைய காய்கள் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் காய்கள் வந்து ஏற்கனவே பார்க்கல. இவ்வளோ ஒரே நேரத்தில் இத்தனை காய்கள் இருக்குது பாருங்கள். இத்தனை காய்கள் நாங்கள் ஏற்கனவே பார்த்ததில்ல. நேனோ கிரீன் தெளித்த பிறகு எங்கள் கண்கூட பார்க்குறோம், நிறைய காய்கள் இருக்குது. உடனே உடனே அடுத்தடுத்து பிஞ்சுகளும் பூக்களும் வருது பாருங்க. ஏற்கனவே கொஞ்சம் ஒரு 4 பூ பூக்கும் காய்க்கும். நாங்கள் கூட ஒரு போட்டியில் இருந்தோம். அந்த போட்டி நேரத்தில் எங்களால் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம். ஆனால் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தெளிக்கிறது 10 நாளைக்கு ஒரு தடவை 1 லிட்டர் தண்ணியில் 10 ml கலந்தங்க. தோட்டம் ஃபுல்லாக தெளிக்கிறோங்க. அங்கே எங்களுக்கு தேவையான அங்கே செம்பருத்தி பூக்கள், இந்த காய்கறிகள், கீரைகள் எல்லாமே ஈஸியாக எங்களுக்கு வந்து அது ஒரு சிரமமாகவே தெரியல. இப்போ அந்த அளவுக்கு நிறைய காய்கள் கிடச்சிருக்கு பாருங்க. அடினியம், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடினியம்ங்க. வேற வேற சிங்கிள் பெட்டல் இருக்குது, மல்டி பெட்டல் இருக்குது. இப்படி பலவிதமான நிறங்கள்லையும் அதனுடைய அழகும் தனித்தனிங்க. டபுள் கலரில் இருக்குது. அதனால இது எல்லாமே நாங்கள் இந்த கலெக்ஷனில் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த அடினியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரோஜாப்பூ மாதிரியே இருக்கும் பாருங்கள்.
அடுக்கு அடினியம்னு சொல்லுவோம் நிறைய. இது கூட இந்த நேனோ தெளிக்கும் பொழுது இதுல மொட்டு வராம இருந்த இடத்துலலாம் வந்துருச்சு பாருங்க. இங்கெல்லாம் மொட்டு வராம தான் இருந்தது. இன்னொன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. இந்த இலை பார்த்தீங்கன்னா இந்த வெயில்லையும் எவ்வளோ பசுமையா இருக்கு. இதை கையில தொட்டாலே நமக்கு ஒரு சாஃப்ட்னஸ் தெரியுது பாருங்க. ஒரு அழகான பசுமையான இலைகள் நமக்கு கிடைக்குதுன்னா அது நேனோவால தான். நேனோ கிரீனுக்கு ஒரு மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
ஒன்று ஒன்றுத்தையும் வந்து எல்கேஜிலேருந்து படிக்கிற மாதிரி தான் நம்ம கொண்டுன்னு போகணும். திடீர்னு வந்தால் எல்லாத்தையுமே சொல்லிட முடியாதுங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா பயனுள்ளது நிறைய கெமிக்கல்ஸ் போட்டு பார்த்துருக்குறேன். ஆனால் பட் அதுக்குள்ள செடி செத்துடுதுங்க. நமக்கு அளவு தெரியுறது இல்லைங்க. டிஏபி போட்டிருக்கேன், யூரியா போட்டிருக்கேன், இதெல்லாம் போட்டால் கூட நமக்கு வந்து திருப்தியாக இருக்குன்னு பார்த்தோம்னா அது நமக்கு வந்து செடிகளை வீணாக்கிடுது, மண் தரத்தையும் வீணாக்கிட்டு போயிடுதுங்க. பட் இதை ப்ராக்டிக்கலாக ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து செய்யும்போது அப்போ இது நானோ கிரீன் போட்டோம்னா நமக்கு வந்து மண்ணோட தரத்தையும் பாதுகாக்கிற சூழ்நிலை உருவாகுது. தழை மூலியமாக கொடுக்கும்போது நமக்கு வந்து ஈல்டு நல்லா கிடைக்குது. பசுமையாக இருக்கிற நோக்கத்தில் தான் இதை நாங்கள் செலக்ட் பண்ணி இதை பண்ணி, இது அனுபவ ரீதியான உண்மை. மலருக்கு செடிக்கெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் பெருகுதுங்க. 2 முழம் 1 முழம் இன்னைக்கு பூ கிடைச்சது போக இன்னைக்கு 6 முழம் 8 முழம் 10 முழம் பூ கிடைக்குதுன்னா இது நம்ம செல்ஃபு சொந்தத்துக்கு பயன்படுத்துகிறோம். சொந்தத்துக்கு இறைவன் படத்துக்கு வைக்கும்போது உள்ள ஒரு ஆத்ம திருப்திக்கு தான் இந்த மாடி தோட்டத்தையே நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
சிறப்பாக பண்ணுங்கள்.
ரைட்
தொடர்ந்து எங்களுடைய Dr.விவசாயம் சேனல் வந்து உங்களுக்கு வந்து கைடன்ஸ் பண்ணுவாங்க.
ரைட்.
உங்களுக்கு தேவையான அறிவுரை ஆலோசனைகள் எல்லாமே எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் வந்து பதிவேற்றம் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான விவரங்கள் எல்லாமே செயல்படுத்துவாங்க. எனி டீட்டெயில், எனி கன்ஃபியூஸ் என்ன அக்ரிகல்ச்சரில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கைட் பண்ணுறோம்.
எங்கள் வீட்டுக்கும் வந்து எங்ககிட்ட ஒரு வீடியோ எடுத்து எங்கள் தோட்டத்தையும் வந்து உங்களுடைய லைவ் ப்ரோக்ராமில் போடுறதுன்னு உள்ளபடியே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆனால் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சேவை செய்யணுன்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த எங்கள் ஊருக்கு வந்து பார்த்ததில் எங்களுக்கு ஒரு பெருமையை சேர்த்துக் கொள்கிறோம் என்பதை உங்களுக்கு வழங்கிக் கொள்கிறோம் என்பதை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
நன்றி சார்.